Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் வீட்டுக்கு வீடு வாசப்படி இப்போ பயங்கரமான ஒரு ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக் போயிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த இடத்துல வந்து மேரேஜ் ட்ராக் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு சில குழப்பங்கள்லாம் தாண்டி மேரேஜ் முடிஞ்சிருச்சு. பல்லவிக்கும் கண்ணனுக்கும் தான் மேரேஜ் நடக்கும் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் அவ்வளோ ஸ்மைலிங் ஃபேஸோட கல்யாணம் பண்ணிக்கிட்டது தான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அப்கமிங்னு சொல்லி நம்மளோட அஜய் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஒரு பியர் பாட்டில் வந்து அங்கே இருக்க மாதிரி. அதே மாதிரி Sambavam loading அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்கமிங்கில் அஜய் அஞ்சலி ரெண்டு பேரையுமே வந்து அவங்களோட வீட்டுக்கு, அதாவது அந் அஜயோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்களா என்னன்னு தெரியலை. Sambavam loading அப்படின்னும் போதே ஏதோ சம்பவம் இருக்குது அப்கமிங்கில் அப்படின்றது நல்லாவே தெரியுது. இன்னொரு பக்கம் அர்ஜுன் வந்து பேசினாரு அப்படின்றதுக்காக ரொம்ப திமிர்த்தனமாக நடந்துக்கிறாங்க பல்லவி. இந்த திமிர்த்தனம் கண்டிப்பாக வீட்டுக்கு போயும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது தெரியுது. கொஞ்ச நாள் முன்னாடி சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தது, அண்ணன் வந்து ஓடி போயிடுவார், தம்பியை உட்கார வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க. சேம் அதே ஒரு கான்செப்ட் தான். ஆனால் இது ரீமேக் சீரியல் அப்படிங்கிறதுனால அதில் இருக்கிறது அப்படியே எடுத்தாங்க. ஏன்னா நம்ம ஜட்ஜ் பண்ணுற விஷயம்தான் இது ஆல்ரெடி இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் அதையுமே சொன்னாங்க, பிரவீன் பெனிட் வந்து அப்படியே வந்து காப்பி அடித்து சிறகடிக்க ஆசையை வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி. அவர் வந்து சிறகடிக்க ஆசை சீரியலை காப்பி பண்ணி எடுக்கல, ப்ரீவியஸாக ஓடின ரீமேக் சீரியலோட காப்பி தாங்க இது. அது அவங்களே சொல்லியாச்சு. அது அப்புறம் என்ன காப்பி காப்பின்னு சொல்லிட்டு இது வந்து சிறகடிக்க ஆசை ஸ்டோரியே கிடையாது. இது இரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓடின ஒரு சீரியலோட ஸ்டோரி, அதை தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. அது தெரியாதவங்க சிறகடிக்க ஆசை சீரியலோட காப்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்கமிங்கில் நிறைய சம்பவங்கள் லோட் ஆகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.